வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். ஊழலை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்ற நோக்கில் அரசியல் சாசன திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கையில் தொழில்நுட்ப கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஊழலை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்ற நோக்கில் அரசியல் சாசன திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகார் மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் கட்சிகளின் தலைவர்கள் சிறைச்சாலையிலோ அல்லது ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர்களாகவோ உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய இந்த அரசியல் சாசன திருத்த மசோதாவில் வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நெல்லையில் நடைபெற்ற குமரி மண்டலத்திற்கான பிஜேபி வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். திமுக அரசுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அவர் பட்டியலிட்டார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இது அரசியல் கூட்டணி அல்ல என்றும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான கூட்டணி என்றும் அவர் கூறினார். தமிழகத்தின் வளர்ச்சி மற்றும் தமிழர்களின் நலனில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தனி அக்கறை கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழகத்தைச் சேர்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணனை தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவித்ததற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக திரு அமித் ஷா கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு பிஜேபி செயல்படுவதாக கூறினார். திமுகவை பொறுத்தவரை குடும்ப கட்சியாக செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் அவர் குறை கூறினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் சென்னையில் உள்ள அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த மையத்தில் உள்ள கட்டமைப்பு வசதிகள் குறித்து அவரிடம் எடுத்துரைக்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த ஆய்வின்போது பயிற்சி வழங்கும் அதிகாரிகளின் சிறப்பான செயல்பாடுகளுக்கு அமைச்சர் பாராட்டு தெரிவித்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு இஸ்ரோ முழு பங்கினை அளிக்கும் என்று அதன் தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விண்வெளித்துறையில் இந்தியா தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவதாக கூறினார். குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவின் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கான வெற்றி பயணம் இஸ்ரோ சாதனையில் மேலும் ஒரு மைல்கல்லாகும் என்றும் திரு நாராயணன் தெரிவித்தார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் சிப் வடிவமைப்பிற்கான ஐந்து திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. உள்நாட்டிலேயே சிப் வடிவமைப்பிற்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநில கல்விக் கொள்கையில் தொழில்நுட்ப கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் Thiru P T R Palanivel Thiagarajan கூறியுள்ளார். சென்னை ஐ ஐ டி ஆராய்ச்சி பூங்காவில் செயற்கை நுண்ணறிவு தளத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு கல்வித்துறையில் மிகப்பெரும் மாற்றங்களை கொண்டு வரும் என்றும் அவர் கூறினார். இந்த தொழில்நுட்ப வாய்ப்புகளை மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக காவல்துறை தலைவர் திரு சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இது தொடர்பான வழக்குகளில் ஈடுபட்டவர்களின் சொத்துக்கள் மற்றும் வங்கிக் கணக்குகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக முடக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நூற்று முப்பதாவது அரசியல் சாசன திருத்த மசோதா குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி மூன்றாம் தேதியன்று சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு மத்திய மேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், குஜராத் கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தேசிய அளவிலான சமையல் கலை போட்டி ஹொசூரில் நடைபெற்றது. நாடு முழுவதும் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சமையல் கலை மாணவர்கள் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற போட்டியில் தேசிய அளவில் இருந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையிலான சமையல்களை செய்து அசத்தினர். குழுவினராக கலந்து கொண்ட போட்டி மற்றும் தனிநபர் போட்டிகள் என ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரி தட்டிச் சென்றது. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற சமையல் கலைஞர்களுக்கு லெபனான் நாட்டைச் சேர்ந்த பிரபல சமையல் கலைஞர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அரசு மருத்துவமனையில் நான்கு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்டுவதற்கான பணிகளை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு இன்று பார்வையிட்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இரண்டு மாதங்களுக்கு பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கான முகாம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் ஆட்சியர் திருமதி சந்திரகலா இன்று ஆய்வு செய்தார். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எண்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருவதாக ஆட்சியர் திருமதி அருணா கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் திரு சரவணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. மதுரையில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக மாணவர்கள் பங்கேற்ற பேரணி இன்று நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய மாத திருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. அன்றைய தினம் அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கஜகஸ்தானின் ஷும்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் இளவேனில் வாலறிவன் தங்கப்பதக்கம் வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹர்மெஹர் லல்லி யஷாஸ்வி ரத்தோர் இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவுகளில் இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை பதினெட்டு தங்கம், எட்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் கலப்பு குழு பிரிவுகளில் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. கனடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு குழு பிரிவில் ஸ்பெயினையும் இருபத்தொரு வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் குழு பிரிவில் கொரியாவையும் வென்றது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்றது. பூட்டானின் திம்புவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது ஆட்டத்தில் பேர்ல் மற்றும் போனிஃபிலியா தலா ஒரு கோல் அடித்தனர். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஊழலை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்ற நோக்கில் அரசியல் சாசன திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கையில் தொழில்நுட்ப கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.